ஓம் நம சிவாய. சுந்தரமகாலிங்கேஸ்வராய நமக. பிரதோஷனே நமக. பிரதோஷம் போக்குபவனே நமக. ஓம் இன்மையில் நன்மை தரும் ஈஸ்வரனே நமக. ஓம் சுந்தரமகாலிங்கேஸ்வராய நமக. ஓம் திருவண்ணாமலை ஈஸ்வராய நமக. ஓம் சுந்தரேஸ்வராய நமக. ஓம் ராமேஸ்வராய நமக. ஓம் காளகஸ்தீஸ்வராய நமக. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் பராசக்தியே நமக. ஓம் மகாவிஷ்ணுவே நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் பிரம்மதேவ சரஸ்வதியே நமக. ஓம் அஷ்டதிக்கு பாலர்களே நமக. ஓம் நவக்கிரகங்களே நமக. தேவாதி தேவர்களே நமக. மகாமுனிகளே ரிஷிகளே நமக. இன்றைய தினத்திலே பிரதோஷம் பிரதோஷம் பூமியில் பாற்கடலை கடைந்த எடுத்த அனைத்து நல்லதையெல்லாம் விட்டு கொடுத்து விட்டு பெற்றதையெல்லாம் வைத்து வாழ முடியாது என்று தவித்தோருக்கு தன் இரக்க குணத்தாலே தன்னுடைய பாதுகாப்பினாலே வாழ்கின்ற உயிர்களை காக்க வேண்டும் என்று பாற்கடலிலிருந்து வந்த விஷக்குடுவையை எடுத்து விஷத்தை அறிந்து விஷத்தை தொண்டைக்குழியில் நிறுத்த அதை சக்தி மேலும் இறங்காமல் தன் கையால் தடுத்து சிவனையும் காத்து சிவசக்தியும் காத்து சிவனால் உருவான அனைத்து உயிரையும் காத்து ஈரேழு உலகமும் இன்புறும்படியாக செய்த இன்றைய நன்னாளில் பிரதோஷம் பிறருக்காக நாம் ஏற்கின்ற இந்த துன்பங்கள் யாவும் நம்மளுடைய மனைவினாலேயும் நம்மளுடைய உற்றார் உறவுனாலேயும் தீர்ந்து போக வேண்டும் என்பதை இன்றைய தினத்திலே நாம் இறைவனிடம் வேண்டுதலாக வைத்து, சிவனே, நான் இதுகாரும் நான் பெற்ற விஷங்கள் போன்ற துன்பங்கள் யாவும் இன்றைய பிரதோஷ தினத்திலே சக்தி வடிவமாக இருக்கும் என்னுடைய மனைவியினாலும் என் மனைவியின் பிள்ளையினாலும் அவை யாவும் தீர்ந்து தோஷமில்லாத வாழ்வு எங்கள் எங்கள் மனையிலும் எங்கள் பணி செய்யும் இடங்களிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் நிரம்ப வேண்டுமாய் ஆதிசிவனையும் ஆதிசக்தியும் வேண்டுகின்றோம். இந்த நன்னாளில் எல்லோருக்கும் இறைவா அருள் செய்கின்ற போது எங்களையும் கண்கொண்டு பார்ப்பாய் அப்பா.
தடைப்பட்ட காரியங்கள் யாவும் நல்லமுடன் நடந்திடவும், தடையில் உள்ள கல்யாணங்கள் யாவும் நல்லபடியாக நடந்திடவும், எங்களுக்கு உடம்பில் உள்ள நோய்கள் யாவும் தீர்ந்து நல் வாழ்க்கை பெற்றிடவும், நாளும் நமச்சிவாய நாமம் ஓதிடவும் ஆதிசிவனும் ஆதிசக்தியும் அருள் செய்ய வேண்டும். உனக்காக உன் பெயர் உன் நாமங்களை மறவாது உரைக்க நமச்சிவாய நீ அருள வேண்டும். பிரதோஷம் நீக்கும் இந்த வேளையிலே எங்களுடைய பிரதோஷமும் நீக்கி அருள்வாய் நமச்சிவாயமே. சிவசக்தியை இமயமலை வாழ்பவனை, மீனாட்சி சொக்கநாதனை, நெல்லை ஈஸ்வரனை, காந்திமதியை, ராமேஸ்வரனை, பர்வதவத்தினியை, திருவண்ணாமலை அருணாச்சல ஈஸ்வரன் உண்ணாமலையை, காஞ்சி காமாட்சி ஏகாம்பர ஈஸ்வரனை, காளகஸ்தி வாழும் காளகஸ்தி ஈஸ்வரனை அபிராமியை, காசியில் வாழும் காசி விஸ்வநாதனை விசாலாட்சியை, இமயமலை வாழும் பார்வதியை பரமேஸ்வரியை காத்தருள்வாய் எங்களை. ஓம் நம சிவாய சிவாய நமக. சித்தர்களை போற்றி, மகாமுனிகளை போற்றி, ரிஷிகளை போற்றி, பக்தர்களை போற்றி. இந்த வேண்டுதல் யாவும் அனைத்துலகில் வாழ்கின்ற அனைத்துலக பார்வர்ட் பிளாக் பக்தி மார்க்க பக்த கோடிகள் அனைவருக்கும் சேர வேண்டுமாய் இந்த சேனல் வழியாக வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.